This video sponsored by SBO Digital Marketing. சிறந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் சேர WhatsApp எண்ணை அணுகவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஓ வரிசையின் இரண்டு வரி விடுகதைக்கான கேள்வியும் மற்றும் பதிலும் பகுதி 22. ஓ ஓ அண்ணா, உயர்ந்த அண்ணா, தோளிலே என்ன 90 முடிச்சு, அது என்ன?
3, 2, 1.
பனை மரம். ஓ ஓ உயர்ந்த மரமே, உருவினால் பிடி காணாது, அது என்ன?
3, 2, 1.
புகை. ஓகோ மரத்திலே உச்சாணி கிளையிலே டம்மார அம்மனுக்கு மகமாரி போட்டிக்கு, அது என்ன?
3, 2, 1.
பலாப்பழம். ஓஹோ தடியா, உயர்ந்த தயலா, உடம்பை சுற்றி ஏன் 100 தழும்பு, அது என்ன?
3, 2, 1.
தென்னை மரம். ஓஹோ மரத்தினிலே உச்சாணி கிளையிலே ஓட்டுச் சட்டிலே களிமண் இருக்கிறது, அது என்ன?
3, 2, 1.
விளாம்பழம். ஓங்கி உயர்ந்தால் ஒரு பிள்ளை பெற்றால் உடனே செத்தாள், அது என்ன?
3, 2, 1.
வாழை. ஓங்கி வளர்ந்தான் ஒரு பக்கம் சாய்ந்தான், அது என்ன?
3, 2, 1.
மூங்கில். ஓட்டம் நின்றால் ஆட்டம் போச்சு, அது என்ன?
3, 2, 1.
இரத்த ஓட்டம். ஓட்டமாய் ஓடும், உருண்டு உருண்டு ஓடும், பள்ளத்தை கண்டால் பாய்ந்து பாய்ந்து ஓடும், அது என்ன?
3, 2, 1.
தண்ணீர்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் SBO digital marketing.